Hi Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம்.
Hi Ammu Arasan families.
Happy Sunday. எங்களுக்கு இன்னைக்கு வந்து சண்டே பொழுது வந்து எப்படி முடிஞ்சுச்சு?
சண்டே பொழுது இப்போ தான் ஓடிச்சு. கறி வாங்கிட்டு வந்ததுலேயே பாதி சண்டே முடிஞ்சு போச்சு.
ஆமா,
ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு நான் சொல்கிறேன். ஏன் இப்படி கேமரா ஆன் பண்ணி வச்சு ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம்னா, நான் அங்கிட்ட அங்கிட்டும் போயிட்டு கறி வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ என் முன்னாடி இங்கே வாங்க அப்படின்னு சொன்னான். ஏடா வாங்கன்னு கூப்பிட்றாளேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா உட்காருங்க கொஞ்சம் பேசுவோம்னு சொன்னான். சரி என்ன தான் பேசுகிறான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் கேமரா ஆன் பண்ணி வச்சு உட்காந்துருக்கேன். பேசுமா, ஏதாவது பேசு, சொந்த கதை சோக கதை ஏதாவது சொல்லு, நான் கேட்குறேன், நானும் கேட்குறேன், எல்லாரும் கேட்கட்டும்.
என்ன பேசுவோம்? இல்ல இல்ல, நெக்ஸ்ட் மந்த்து நம்ம வீட்டு விசேஷம்னு முடிவாகி போச்சு.
முடிவாகி போச்சு,
அரசல் புசலா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சும் போச்சு.
என்ன ஃபஸ்ட்டு என்ன சொல்றது, ஃபஸ்ட்டு பேருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ரெண்டு பேர் தான். எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தீங்களே, எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்களா? எப்போ நான் எடுத்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது? அதை பற்றி நீங்கள் காதில் கூட வாங்க மாட்டேங்கிறீங்க.
ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். நாங்கள் அன்னைக்கே வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் போயிருந்தோம். இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் போயிருந்தோம்.
கிழிச்சா நீங்க போய் கூட்டிட்டு போய்.
ஆனால் அங்கே போயிட்டு வந்து இந்த பிள்ளைக்கு எதை பார்க்குறது எதை வாங்குறது அப்படின்னே தெரியலை.
அப்படி இல்லைங்க, நீங்க கூட்டிட்டு போன டைமும் நம்மளுக்கு வந்து காலையில நம்ம 10 மணிக்கு பிளான் பண்ண டைமிங்கு, நீங்க எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டை விட்டு கிளம்பி 1 மணி ஆயிடுச்சு. நான் பிள்ளைங்க 4 மணிக்கு வந்துடுறேன். நான் எப்படிதான் ட்ரெஸ் எடுக்க முடியும்? நம்ம வந்து ஒரு மைண்ட் செட்ல போனோம்னா இப்போ 10 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னா 10:30க்கு அங்கே ரீச் ஆயிடுவோம். 11 மணினே வைங்களேன், 11 மணிக்கு உள்ள போயிட்டாச்சுன்னா 12 மணிக்கு ஃபுல்லா லஞ்சு டயத்துனால ஃபுல்லாவே ஃப்ரீ ஆயிரும். கொஞ்சம் நான் இடமும் நல்லா இருக்கும். அப்போ லஞ்சு டயத்துக்கு நம்ம போனோம்னா நல்லா ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு தான் போனேன். 12, 1, 2 இந்த 2 மணி 3 மணி நேரம் அது. இந்த டைம்ல நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலும் சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிருக்கலாம். ஆனா இவர் கூட்டிட்டு போன டைம் வீட்டை விட்டு உள்ள நாங்க இதுக்குள்ள போகையில கரெக்டா 1, 1:20 ஆச்சு.
இல்லை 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 அப்படிலாம் சொல்லாத நீ.
அதுதான் உண்மையான ரீசன்.
டைமிங்லாம் வந்து ஓகே தான். இதில் வந்து என்ன அப்படின்னா ஒரு பிளானிங் இல்லை.
அப்படின்னு இல்ல.
நம்ம வந்து ஒரு பிளானிங் இல்லை. நம்ம வந்து என்ன ட்ரெஸ் எடுக்க போகிறோம், நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க ரெண்டு பேருமே, நீங்கள் எப்படி போடுங்க நான் எப்படி போடுறேன், ஸோ இந்த மாதிரி கிளாத் எடுப்போம், அந்த மாதிரி எடுப்போம், இல்லைனா சேரீ எடுப்போம், இல்லை மெட்டீரியல் எடுப்போம், ஏதாச்சும் ஒன்று எடுப்போம்னு. ஸோ இங்கேயே பிளான் பண்ணி போகணும். அங்கே போய் ஒன்று ஒன்றா பார்த்து தான் நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அது முடியாது.
நான் வந்து என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் பார்த்தேன். ஆன்லைனில் நிறைய காம்போ போச்சு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்தே ஒரு 2000 3000க்குள்ளே எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எனக்கு தனிப்பட்ட ஒரு சாரியே எடுக்கிறோம்னாலும் அது ஒரு 1000 1500 2000 அப்படின்னு வந்துச்சு. சரி, இந்த ரேஞ்சிலே நான் பார்க்கலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன்னு சொன்னேன். இவர் முடியவே முடியாது, நீ என்னதான் ஆனாலும் நீ நேரடியாக வாங்கு, 100 200 ஜாஸ்தியாக போனாலும் சரி நீ கடையில் வந்து நேர எடு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. இவர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு அது எப்படி வருது, நம்ம திரும்ப காசு இல்லைன்னா இப்போனா யாருமே கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. எல்லாருக்குமே நம்ம பே பண்ண பின்னாடி தான், நானும் நிறையாவே ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். பே பண்ணதுக்கு பின்னாடி தான் நம்மளுக்கு வந்து அந்த திங்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வரும். அப்படிங்கிற போது இவருக்கு வந்து அதுல உடன்பாடு இல்லை. நான் வந்து உன் கையில காசு கொடுக்க மாட்டேன், நீ பொருளை கையில வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு வாங்கு, நீ கடைக்கே வா, 100 200 ஜாஸ்தின்னு கடைக்கு கூப்பிட்டாரு. பட் ஆனா இப்ப பர்ச்சேஸ் போயிட்டு வந்து 10 டேஸ்க்கு மேல ஆச்சு. இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை என்னடி உனக்கு என்ன ட்ரெஸ் தைக்கலையே, எப்படி ப்ளவுஸ் தைப்ப, ப்ளவுஸ் உங்களுக்கு என்ன நினைச்சிருங்க, ஒரு எம்ப்ராய்டிங்கே கொடுத்தாலும் 1 வீக், ஆரி கொடுத்தோம்னா 10 டேஸ் எப்படி வீட்டுக்கு வரும், எப்படி நான் ஸ்டிச் பண்ணி வாங்கி நான் அதை போட முடியும்னு நினைக்கிறீங்க?
பயமாக இருக்குது. வெளியில் ஷாப்பிங்னு கூட்டிகிட்டு போகவே பயமாக இருக்குது.
எதுக்கு?
இதில் வேற லீவ் டைம் போக முடியாது. குழந்தைங்க இல்லாதப்போ தான் போக முடியும். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. இதில் நச நசன்னு கோயம்புத்தூர் மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு.
அதுவும் எனக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு ஷாப்பிங் போகணும், ஏதாவது பர்ச்சேசிங் போகணும்னு ஆசை தான். ஆனா என் பொண்ணும் சரி, பொண்ணை வந்து தனிப்பட்ட முறையில பொண்ணை கூட்டு போனா சைலண்ட் கேர்ள், கீப் சைலண்டா இருப்பா. அதே பையனை தனிப்பட்ட முறையில கூட்டு போனோம்னா அமைதியா இருப்பாங்க. ரெண்டு பேரையும் ஒட்டுக்கா கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடையவே போற இடத்தையே தும்சம் பண்ணிடுவாங்க. ரொம்ப கஷ்டம் ரெண்டு பேரையும் வந்து ஒட்டுக்கா ஒரு இடத்துல வைக்கிறது. அதனால சரி சண்டே கேன்சல், நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போறேன், இல்லையா நாளைக்கு எப்படி என்னுடைய தோலை பார்த்துட்டு இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை கூட்டிட்டு போறேன்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க. என்ன திங்களா செவ்வாயா?
தெரியல, பார்ப்போம், சொல்கிறேன்.
குழந்தைங்க என்ன சொல்லுதுன்னா, நீங்க மட்டும் எங்களை விட்டுட்டு போங்க, நாங்க தனியா இருந்துக்கிறோம் அப்படின்னு சஞ்சனாவும் அப்பு போனை மட்டும் கொடுத்துருங்க, நாங்க வீட்டுல இருந்துக்கிறோம், நீங்க போயிட்டு வாங்க அப்படி சொல்றாங்க. இப்ப நாங்க பேசுறோம்ல, பிள்ளைங்களை கூட்டிட்டு போக முடியாது அப்படிங்கிற போது அதுக்கு இவர் சொல்றாரு, அடே இங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் போல, பக்கத்துல இருக்கிற காய்கறி கடைக்கு போல, ரொம்ப தூரம் ஆகணும்னா போக தொலைவாசியை பொறுத்து இருக்கு, எவ்வளோ போயிட்டு வர எவ்வளவு நேரம் ஆகும் தெரியல, உங்களெல்லாம் தனியா விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. பார்க்கலாம் என்ன முடிவெடுத்து என்ன பண்றாரு.
பொண்டாட்டி வாங்கங்க ஏதாவது பேசும் சொல்லும் போதே புருஷன் எல்லாருமே சுதாரிச்சிருங்க. இந்த மாதிரி இது வாங்கணும் அது வாங்கணும், ஷாப்பிங் அது பண்ணலை இது பண்ணலை, எப்படியாவது ஏதாவது ஒரு விஷயமா தான் இருக்கும். தெரிஞ்சு போச்சா? இதுதான் பேச வேண்டிய விஷயம். அதானடி
அதுவும் நேத்து நான் இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்றேன், சஞ்சனா
இன்ஸ்டாகிராமில் நம்மெல்லாம் பார்ப்போம். ஏதாச்சும் பார்த்தா இப்போ எனக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுற, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோஸ், ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி காமெடியான வீடியோஸ், இந்த மாதிரி வீடியோஸும் நிறைய வரும். ஆனால் இந்த பிள்ளை ஓப்பன் பண்ணுச்சுன்னா ஒரே ஜுவல்ஸ்.
அந்த அது அது பார்க்கல, உங்கள் தங்கம் உங்க உங்க பயிருக்கு போயிருச்சா என்ன இவர் ஷாக்காயி கேக்குறாரு, என்ன படிக்க போயிருச்சா?
உங்கள் என்னது அந்த மாதிரி சொல்லுவாங்க, உங்கள் பொருள் படிக்க போயிருச்சா? உடனே என்னடி படிக்க போயிருச்சானா என்னடி அப்படின்னு கேட்டா, படிக்க போயிருச்சானா பேங்க்ல அடகு வச்சிருக்கீங்களா, இங்கே வாங்க, இதே மாதிரி பொருள் நீங்க எங்க கடையில எடுத்துக்கலாம், அப்படி அப்படி ஒரு விளம்பரம் இருக்கு.
அப்புறம் 2 இந்த மாதிரி ஜுவல்ஸ் கலெக்ஷன் வரும், அதுக்கடுத்து ட்ரெஸ் வரும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டயட்டு டயட்டு டயட்டு. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு, இந்த வேற காஸ்மெட்டிக் ஏதாவது ஒரு இது இருந்தா கூட பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த டயட்டுன்னு வந்தாலும் அப்படியே வெறியாகி அந்த நிமிஷமே போனை விட்டு வெளியே வந்துடலான்னு தான் தோணும்.
மற்ற ரீல்ஸ்லாம் போகும்போது ஸ்வைப் பண்ணுவா, அந்த வந்துருச்சுன்னா ஃபோனையே ஸ்வைப் பண்ணி விட்டுருவா.
அவ்வளோ இரிட்டேட்டிங் ஆயிரும். இந்த டயட்டு அப்படிங்கிறது நம்மளால முடியல, ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ண முடியல. இதை குடிங்க சரியாயிரும், அதை குடிங்க சரியாயிரும், அந்த விஷயத்த மட்டும் நம்ப மாட்டேன். நம்மளுடைய செல்ஃப் கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா அதை விட்டு நம்ம வந்து வரலாமே தவிர மற்றபடி
இல்லை டயட் வந்து இருந்தா நான் சேஞ்ச் தெரிஞ்சுச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் சொன்னாங்க, என்ன என்ன அக்கா ஒல்லி ஆயிட்டீங்க, என்ன அக்கா ஒல்லி ஆயிட்டீங்கன்னா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பிரைட்டாக கலர் ஆனால் அப்புறம் என்னன்னு தெரில.
அதுக்கப்புறம்
அப்புறம் ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வந்தோம். அங்கே போனோன்னா நண்டு மீன் இறாலு ஃபுல்லாக ஏற்றுறது வச்சு,
அது வீட்டு ஐட்டம் கிடையாது, ஃபுல்லாவே கடை ஐட்டம். போனா உச்சாயத்துக்கு அங்க ஊருக்கு போயிட்டாலே நான் சமைக்கவே மாட்டேன்.
ஃபுல்லாக வச்சு ஏற்றுறது.
கேட்டா டயர்டா இருக்கு, டயர்டா இருக்கு, என்னால வேலை பார்க்க.
அது எப்படி சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் நான் சொல்கிறேன். காலையில் டீ போண்டா, மதியம் ஆப்பம், மதியானம் வந்து சாப்பாடு.
அப்பம்
ஒருவேளை வீட்டில் சமைச்சிட்டோம் அப்படின்னாலும் வெளியில் ஏதாவது சிக்கனு, இல்லைன்னா பிரியாணி. அப்படி இல்லை அப்படின்னாலும் நைட்டு ஈவினிங், நைட்டு கூட பிரச்சனை இல்லை, ஈவினிங் வந்து பஜ்ஜி சமோசா வித்து சட்னி. அப்புறம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னடி chicken rice style, chicken rice parotta.
chicken rice, chicken rice, parotta. ஆனா உண்மையில சொல்றேன், எங்க ஊருக்கு நாங்க இருக்கிற ஊர்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த கடையில மட்டும் சிக்கன் ரைஸ் வேற லெவல் டேஸ்டா இருக்கும். பட் நான் அந்த நேம் சொல்லிட்டே இருந்தேன்னா அது வந்து ப்ரொமோஷன் ஆயிடும். அதனால அந்த நேம் சொல்ல மாட்டேன். நான் விரும்பி விரும்பி சாப்பிடுவேன். ஊருக்கு போயிட்டாலே ஃபர்ஸ்டே நான் அதை தான் சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்.
அது மட்டும் இல்லை, அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன், முக்கியமான விஷயம். இதையெல்லாம் தவிர்க்கிறது, இதெல்லாம் காரணம் வந்து நீ தானடா, நீ தானே வாங்கி கொடுக்குற, நீ ஏன் வாங்கி கொடுக்குற அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். இதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஒரு அன்ஹெல்த்தி தான். ஆனாலும் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா இப்போ வீடு பால் காய்ச்சாதனால, வீட்டில் வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கனால ஸோ சமைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இனிமே அந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான், இனிமேல் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஏற்பாடு. என்ன திரு திருன்னு முழிக்கிற?
சரி, இல்லை இல்லை ஏற்பாடு சரிதானே.
ஏற்பாடோட உனக்கு முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து இதை வாங்க அதை வாங்க சொன்னீங்க, மண்டையிலே அடிச்சு அங்கிட்டு போட்டி விரட்டி விட்டுருவேன்.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். சரி, இப்ப என்ன
அன்னைக்கு விறகு அடுப்புல தான் சமைச்சோம் கல்யாணம் பண்ண புதுசுல. ஹோட்டலை ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு வாங்கி சாப்பிட மாட்டான்.
சாப்பிட்டு, அதாவது நான்
இருக்கோ இல்லையோ கஞ்சியை வச்சு குடிச்சிட்டு போயிட்டே இருப்பான்.
ஹோட்டல்ல எங்க இந்த வீடியோல சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேன்.
முடிஞ்சு.
அதாவது இல்ல இவர் சொன்னனாடி அந்த விஷயங்கள் ஞாபகம் வருது. முதல்ல இவர் வந்து என்னை வீட்டுக்கு கூட்டு வராங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல அன்னைக்குன்னு இவங்க வந்து பக்கத்து அந்த கடையில போய் பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அன்னைக்கு காலையில இவங்க வீட்டுல முத முத சாப்பாடுனாலே பரோட்டா தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மதியம்னு பார்த்தீங்கன்னா மதியமும் கடையில தான் வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டும் கடையில தான். அந்த 3 வேளைக்குமே இவங்க வீட்டுக்கு போன அன்னைக்கு ஃபுல்லாமே கடையில சாப்பிட்டேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வீட்டுல சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஹோட்டல் சாப்பாடு அப்படிதான் எனக்கு என்னன்னு கூட தெரியாது. சஞ்சனா கன்சீவா
ஆமா, அன்னைக்கு வந்து எங்ககிட்ட எந்த வசதியுமே இல்லை, அடுப்பு இல்லை, கேஸ் இல்லை, இந்த சிலிண்டர் அந்த மாதிரி எந்த ஒரு பொருளுமே இல்லை. ஒரு மண் அடுப்பு இருக்கும்ல, செங்கல், 3 பக்கம் செங்கல் அடுக்கி அதில் தான் பாத்திரத்தை வச்சு விறகடுப்பு, சவுக்கு விறகு, காட்டுக்கிற விறகு இதெல்லாம் இருக்கும்.
செங்கல் ஃபர்ஸ்ட் வந்து செங்கல், அதுக்கப்புறம் செங்கலை ரெடி பண்ணி
அதை வச்சு தான் சமைச்சு சாப்பிட்டோம். அன்னைக்கு கூட 3 நேரமும் சமைச்சு வீட்டில் இந்த பிள்ளை சமைச்சு சாப்பாடு போட்டுச்சு, சாப்பிட்டோம்.
வெஞ்சன் எதுவுமே சைடிஷ்க்கு எதுவுமே இல்லைனாலும் சாப்பாடு ஏதாவது ஒன்று துவையல் அரைக்கிறத விட அந்த என்ன சொல்றது, தக்காளி மோஸ்ட்லி தக்காளி வெங்காயம் கொஜ்ஜி இது மட்டும்தான்.
துவையல் அரைப்போம், தக்காளி, கொஜ்ஜி, இல்லைன்னா அந்த புளி மிளகா அதை மாதிரி பண்ணி சாப்பிட்ருவோம்.
புளி மிளகா பச்சை ஐட்டம் பச்சை அந்த அடுப்பு சமைக்கிற அடுப்புலயே உள்ள 2 கத்திரிக்காயை தூக்கி போடு, ஒரு தக்காளியை தூக்கி போடு, அந்த கறியோட அந்த நெருப்போட நெருப்பா சுற்றும்.
சுட்டு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
அப்புறம் புளி மிளகா.
ஆனால் அன்னைக்கு தண்ணி கூட இல்லை. தண்ணி கூட வந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போய் தான் தூக்கிட்டு வரணும்.
இந்த மாதிரி 10 ரூபா தண்ணி இல்லை,
10 ரூபா அந்த ஆப்ஷனே அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு வந்து வீட்டுக்கு வீடு இந்த வண்டியில் கொண்டாந்து தண்ணி கொடுக்குறாங்க 10 ரூபா, ஒரு குடம் 10 ரூபா. இன்னைக்கு வந்து 12 ரூபா 15 ரூபாயா, 12 ரூபா ஆயிடுச்சு.
12 ரூபா. இல்ல 15 ரூபா ஆயிடுச்சு. நம்மள்ட்ட வந்து ரெகுலர் கஸ்டமர்னா 12 ரூபா வாங்குவோம்.
அதனால 15 ரூபான்னு ஆயிடுச்சு. இப்போ அந்த 15 ரூபா பணம் கொடுத்து வாங்கினாலும் அன்னைக்கு அந்த வசதி இல்லை. இருந்தால் தானே பணம் கொடுத்து, நம்மளோட பணம் இருந்தாலும் வந்து வாங்குற வசதி வேணும். அந்த கொண்டு வந்து கொடுக்குற வசதி வேணும்ல, அது கூட இல்லை. ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட நடந்து போய் கேணி தண்ணி ஊத்துல வந்து கேணி வெட்டியிருப்பாங்க. அந்த நீங்கள் எங்களோட வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு நடந்து போய் அதில் தண்ணி இறைச்சி தூக்கிட்டு வந்தால் சமைக்கணும். ஸோ அன்னைக்கு கூட அந்த ஒரு சுச்சுவேஷனில் கூட சமைச்சு சாப்பிடணும். இன்னைக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் உனக்கு இன்னைக்கு சமைச்சு சாப்பிட முடியல.
சமைச்சு சாப்பிட முடியல.
ஏன், என்ன காரணம் அப்படின்னா, எங்கள் வீடு பால் காய்ச்சுங்க, இப்படி வச்சுக்கிட்டு எங்கே நான் சுற்றி சுற்றி போகணும் வரணும், இங்கே போகணும் இங்கே போகணும், ஆயிரம் அது நொட்டை, மாமியார் நொட்டை, மாமனார் நொட்டை, புருஷன் நொட்டை, எல்லாருமே நொட்டை சொல்லிக்கிட்டு இருக்குது. இனிமேல் பால் காய்ச்சிட்டோம்னா எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
அது
ஆனால் ஒன்று, இங்கே வந்தால் அதிகமாக கடையில் நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
இங்க கோயம்புத்தூர் வந்தாலும் சரி கடை ஐட்டமே கிடையாது. என்ன
ஏதாவது ஃபங்க்ஷன், இப்போ நாங்கள் கடையில் வந்து கடைசியாக வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த பிள்ளையோட பர்த்டேக்கு வாங்கி சாப்பிட்டோம். எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம், அதனால் வாங்கி சாப்பிட்டோம், அவ்வளோதான். அது மட்டும் ஓகே. அதில் வந்து நான் புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அவ்வளோதான். இங்கே வந்து ஓகே, அவளுக்கான சுச்சுவேஷன் இல்லை. ஏதான் இங்கேருந்து போகிறோம், நம்ம போகிறதே ஒரு 2 நாளோ 3 நாளோ தான் இங்கே இருக்கும். அதுக்காக ஒரு செட்டப் பண்ணி ஒரு சமைக்கணுமே, சரி ஓகே, என்னத்தை நம்ம ஒரு வேலைக்காக போவோம்.
எல்லாமே ரெடி பண்ணும்.
இங்கேருந்து போகும்போதே ஒரு வேலைக்காக போகிறோம். அதனால சரி அந்த வேலையை பார்க்கவே டைம் கரெக்டாக இருக்கும், நம்ம சமைக்கிறதுக்குலாம் டைம் இல்லைங்கிறதுனால சரி நானும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டேன். இல்லைன்னா காதுலேயே அடித்து மூடி சாமடின்னு சொல்லியிருப்பேன்.
இல்ல இல்ல எனக்கு வந்து கடை ஐட்டம் பிடிக்கும். பட் அந்த நான் சொன்னல, நம்ம ஊர்ல வந்து இந்த ஒரு ஃபேமஸான ஒரு ஐட்டம் பால் பண்ணு, இந்த மாதிரி டீ போண்டா
நம்ம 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 நீண்ட நாளாக மிஸ் பண்ணுற ஒரு விஷயத்த பார்க்கும்போது அதை சாப்பிடணும்னு தோணும்ல, அது மாதிரி.
மிஸ் பண்றது ஒரு அந்த மாதிரி டெம்ட் ஆகி சாப்பிடுவேனே தவிர மற்றபடி ரெகுலரா வந்து ஒரு விஷயம் வந்து பிடிக்காதுதான். அப்புறம் அங்கே போனால் நம்மளுக்கு வந்து சீ ஃபுட்டு கிடைக்கும், கடல் ஐட்டம் ஒன்லி இறாலு, கனவா, நண்டு, மீனுன்னு அதெல்லாம் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதுவும் ஒரே ஒரு வேளை தான் சாப்பிடுவார் இவர்.
ஆமாம், அதெல்லாமே வந்து சீ ஃபுட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வீட்டில் தான் சமைச்சு சாப்பிடுவோம், வெளியில் வாங்கி சாப்பிட மாட்டோம்.
நாங்களாவது சூடு பண்ணி சாப்பிடுவோம்.
வெளியில் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா பிரியாணி, அப்புறம் வந்து இந்த சிக்கன் ரைஸு, பரோட்டா, பால் பண்ணு, சமோசா, பஜ்ஜி, டீ, அப்புறம் ஆப்பம்.
நீ இதே ஃபர்ஸ்டே இல்ல ஸ்டார்டிங்லேயும் சொல்லு, இடையிலையும் சொல்லுங்க.
இல்லை இல்லை, பேச்சுன்னு வரும்போது இதெல்லாம் வந்து இதெல்லாம் சொன்னா தானே அடுத்த விஷயங்கள் சொல்ல முடியுது. அதுக்காக.
காலையில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, சேமியா ரெடி பண்ணி சாப்பிட்டோம்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்தார்.
ம்
அதை வந்து லைட்டாக அப்படியே என்ன சொன்னார், பெரட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்
அதை வந்து இப்போ பெரட்டிட்டு சாப்பாடு காலையிலே வச்சிட்டேன், சாப்பிட வேண்டியதான். அப்புறம் இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஈவினிங்க்கு வந்து அங்கே போயே ஆகணும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு வேளை மதியத்துக்கு மட்டும்தான் இப்போ நாங்கள் வந்து ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம்.
ஆமாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வெட்டுற கேப்பில் வந்து ஒரு கதையை வந்து உங்களுக்கு சொல்லிட்டா.
கடையாச்சு, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சாச்சு.
என்னன்னு தெரியல, இன்னைக்கு இவளோட நான் அதிகமாக பேசியிருக்கேன். ஏன்னா தப்பெல்லாம் இவன் மேல இல்லை, அதனால. சரிங்க, ஓகே.
சரி ஓகே, அடுத்த வீடியோ நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஷாப்பிங் விளாக்கு. எனக்கு அதான் எங்கள் பேருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் என்ன காஸ்டியூம் எடுக்கிறோம் அப்படிங்கிறத ஸ்டிச் பண்ணி போகிறதுக்கு முன்னாடியே பர்ச்சேசிங்கில் காட்டிடுறேன். செகண்ட் ஹாஃப் வந்து அப்புறம் வந்து ஒரு கோல்டு ஜுவல்லரி எடுக்க போகிறோம். அது வந்து சீக்ரெட்டு, அடுத்த வீடியோவில் அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் வரும்.
ஆஹா வச்சாடா ஆப்பு.
அந்த வீடியோவில் வரும். அப்போல்லாம் வந்து நாங்கள் வந்து ஃபேமிலியாக போவோம், என்னது கோல்டு ஷாப்பிங்க்கு. இப்போ வந்து ஜவுளி கடை ஷாப்பிங் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேராக போய் எங்களுக்கு வேண்டப்பட்ட ட்ரெஸ்ஸை மட்டும் வாங்கிட்டு வந்துடும்.
ஓகேங்க, ஓகே. இது வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை உங்களை ஷேர் பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாடா, பாய்.
ஓகே, பாய்.